KNR Mushtaq official YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அன்பான வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி. தங்களின் வாழ்த்துக்களுடனும் ஆதரவுடனும் இப்போது பொதக்குடி பி பஜாரில் உதயமாகிவிட்டது உங்கள் பாபா பார்மசி. பாபா பார்மசி, சட்டி மஸ்தான் தர்கா முனங்கு வளைவில், பி பஜார் மெயின் ரோடு, பொதக்குடி. அனைத்து வித ஆங்கில மருந்துகள், ஆயுர்வேதிக் மருந்துகள், கால்நடை மருந்துகள், அழகு சாதன பொருட்கள், குழந்தைகளுக்கான ஆரோக்கிய உணவு வகைகள் மற்றும் hot water bag, walking stick, wheel chair, walker, water bed, bathroom stool, இன்னும் சர்ஜிக்கல் சாதனங்கள், மருத்துவ உபகரணங்கள் உட்பட அனைத்து தேவைகளுக்கும் நாடுங்கள் பாபா பார்மசி, பொதக்குடி. மருத்துவ சேவையில் 40 ஆண்டுகால அனுபவம். கணினிமயமாக்கப்பட்ட சேவை முற்றிலும். எம்மிடம் மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் மருந்துகள் உள்ளது உள்ளபடியே சரியான முறையில் வழங்கப்படும். அனைத்து வெளியூர் மற்றும் உள்ளூர் சீட்டுகளுக்கும் சிறந்த முறையில் மருந்துகள் கிடைக்கும். மேலும் நீங்கள் வாங்கும் மருந்துகளுக்கு நிச்சயம் சிறப்பு சலுகையும் உண்டு. எமது இலவச டோர் டெலிவரி மிக துரிதமாக நடைபெறும். இனி நீங்கள் கிடைக்காத மருந்துகளை வாங்கிட வெளியூர் செல்ல தேவையில்லை. தட்டுப்பாடான மருந்துகளை பெற்றுத் தருவதில் தனி கவனம். பாபா பார்மசி என்றாலே தனித்துவம். பாபா பார்மசி, பொதக்குடி. பொதக்குடி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பாலாக்குடி, அத்திக்கடை, சேகரை, பூதமங்கலம், லட்சுமாங்குடி, மரக்கடை மற்றும் கூத்தாநல்லூர் போன்ற அனைத்து பகுதிகளுக்கும் இலவச டோர் டெலிவரி வசதி உண்டு. உங்கள் மருந்து சீட்டுகளை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். மருந்துகளை உங்கள் வாசலுக்கே அனுப்புகிறோம். மருந்துகளின் தேவையே மக்களின் சேவை என செயல்படுகிறது உங்கள் பாபா பார்மசி. பாபா பார்மசி, சட்டி மஸ்தான் தர்கா முனங்கு வளைவில், பி பஜார் மெயின் ரோடு, பொதக்குடி. மேலும் விவரங்களுக்கும் வாட்ஸ்அப் ஆர்டர்களுக்கும் 8189818948 மற்றும் 8189818964. நலம் வாழ நாடுகிறது பாபா பார்மசி, பொதக்குடி.
KNR Mushtaq official YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.